கோயம்புத்தூர் மாநகராட்சி தெற்கு மண்டலம் எண்பத்தி ஆறாவது வார்டுக்குட்பட்ட உக்கடம் புல்லுக்காடு சூரிய மின்னாற்றல் உற்பத்தி மையம் அருகில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு மைதானத்தினை மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் கா ரங்கநாயகி ராமச்சந்திரன் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்தி குமார் பாடி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். உடன் மண்டல உதவி ஆணையாளர் இளங்கோவன், மாமன்ற உறுப்பினர் அகமது கபீர், உதவி செயற்பொறியாளர் கனகராஜ், உதவி நகர திட்டமிடுநர் ஜெயலட்சுமி, உதவி பொறியாளர் சுந்தர்ராஜன் மற்றும் பசுமை குழு ஓசை செய்யது மற்றும் டிஎம்எம்கே மாநில செயலாளர் சாகுல் ஹமீது, மாநில பிரதிநிதிகள் சுல்தான் அமீர், அக்பர் அலி, மாவட்ட தலைவர் சர்புதீன், மாவட்ட செயலாளர் முஜிபர் ரஹ்மான், மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன், துணைத் தலைவர் அப்பாஸ், துணை செயலாளர்கள் நூர்தீன், அசாருதீன், பைசல் ரஹ்மான், அபு, ஆஷிக் அகமது மற்றும் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகராட்சி எண்பத்தி ஆறாவது வார்டுக்குட்பட்ட இந்த புல்லுக்காடு பகுதியில் இருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய பகுதியில் இன்றைய தினம் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிலே இந்த மாநகராட்சியின் சார்பில் ஒரு ஏக்கர் இடம் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு விளையாடுவதற்காக அந்த பிளே கிரவுண்டு ஒதுக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் அந்த விளையாட்டு மைதான திறப்பு விழாவும் மரக்கன்றுகள் நடும் விழாவும் அதே போன்று கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு வருட பழமை மிக்க ஒரு அரச மரத்தை நெடுஞ்சாலைத்துறை பணியின் மூலமாக அகப்ப அகற்றப்பட்டதை அறிந்து அந்த மரத்தை அப்படியே பெயர்த்தெடுத்து இந்த பகுதியிலே நடும் விழாவும் இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த விழாவிலே மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் அவர்களும் மாநகர காவல் ஆணையர் அவர்களும் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களும் மாநகராட்சி மேயர் அவர்களும் மற்றும் பிரமுகர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்தார்கள். என்னோடு இருக்கக்கூடிய என்னுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சரபுதீன் அவர்களும் ம தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் முஜீப் ரஹ்மான் ரஹ்மான் அவர்களும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் அவர்களும் மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன் அவர்களும் மாவட்ட துணைத் தலைவர் அப்பாஸ் அவர்களும் அதே போன்று பல்வேறு நிர்வாகிகள் எங்களோடு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்தார்கள்.